இப்போ சோஷியல் மீடியாவை திறந்தாலே TCS 12,000 பேரை வீட்டுக்கு அனுப்ப போறாங்க அப்படிங்கிற நியூஸ் தான் எல்லாருமே வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. TCS மாதிரி ஒரு கம்பெனியில் 12,000 பேரை ஒரே நேரத்தில் வந்து இந்தியா முழுக்க வெளியில் அனுப்ப போறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பேச வேண்டிய ஒரு விஷயம் தாங்க. ஆனால் இதுக்கான காரணம், உண்மையான காரணம் என்ன? அங்கே உண்மையிலேயே ஸ்டாஃபுக்கு கொடுக்கறதுக்கு ஒர்க்கு இல்லையா, அல்லது அந்த கம்பெனி வந்து இப்போ நஷ்டத்தில் இருக்கா? அப்படி இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த கம்பெனியில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆப்வியஸ்லி கண்டிப்பாக AI உடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இந்த வேலை, அதாவது ஆள் குறைப்பு அப்படிங்கிறது வந்து நடக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த AI வந்து எந்த அளவுக்கு இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத பற்றியும், இப்போ TCS உடைய இந்த முடிவுக்கான காரணம் என்ன, இதனால யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட போறா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பேச போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல லே ஆஃப் அப்படிங்கிற டேர்ம் வந்து இந்த வருஷம், அதாவது பொதுவாக வந்து இந்த லே ஆஃப் அப்படிங்கிற டேர்மை நம்ம வருஷா வருஷம் ஜனவரி மாசத்துல அதிகமாக வந்து கேள்விப்படுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து அது அதிகமாக நம்ம கேள்விப்படாம இருந்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ அது வந்து திரும்பவும் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம் அந்த லே ஆஃப் பத்தி. இந்த லே ஆஃபை பொறுத்த வரைக்கும் 2020ல, அதாவது AI எப்போ வந்துச்சோ ஸோ அதுல இருந்து இதோடைய ஆதிக்கம் வந்து அதிகமாயிட்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த லே ஆஃப் உடைய ஆதிக்கம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கு. குறிப்பா 2020ல எலான் மஸ்க் வந்து ட்விட்டரை வாங்கும்போது ஸோ ட்விட்டரை எக்ஸா மாத்துறதுக்காக கிட்டத்தட்ட 80% பேரை வந்து லே ஆஃப் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியா 2023ல கூகுளுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் வந்து லே ஆஃப் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டவங்களை வந்து லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக வந்து மாறுச்சு. ஸோ அதை தொடர்ந்து மெட்டா கூட வந்து லே ஆஃப் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மெட்டா பார்த்தீங்கன்னா 2024ல கிட்டத்தட்ட 3600 பேரை வந்து லே ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கிட்டத்தட்ட 15,000 பேரை லே ஆஃப் பண்ணுறதுக்கான திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் மெட்டா தரப்புல இருந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இன்னமும் அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து வராமல் இருக்கிறதுனால ஐடி ஊழியர்கள் எல்லாருமே கொஞ்சம் வந்து திருப்தியா இருக்காங்க, அதாவது நிம்மதியா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அது எப்போ வேணாலும் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சமயத்துல தான் இப்போ TCS பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,000 பேரை வந்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்ப போறோம், அதுக்கான திட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு Shock நியூஸை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய அதிர்ச்சியவே வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதனால இது வந்து இந்த அளவுக்கு பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த லே ஆஃபை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ இன்ஃப்ளேஷனாலேயோ இல்லை வந்து பேண்டமிக்னாலேயோ வரக்கூடிய லே ஆஃபா வந்து இது இல்லை. ஸோ இது வந்து முற்றிலும் வேறுபட்டது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கான காரணமா இப்ப TCS தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க வந்து கம்பெனியை ரீஸ்ட்ரக்சர் பண்ண போறோம், நாங்க வந்து ஸ்ட்ரீம்லைனிங் வந்து பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து கம்பெனி வந்து நஷ்டத்துல இருக்கு, அதை ஈடுகட்டுறதுக்காக நாங்க இந்த மாதிரி வந்து ஆள் குறைப்பு அப்படிங்கறத வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி TCS தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கான உண்மையான ரீசன் வந்து AI தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, இந்த 12,000 பேரை வந்து நாங்கள் லே ஆஃப் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த 12,000 பேர்ல மேக்ஸிமம் வந்து இந்த வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டா இருப்பாங்களா, இந்த மிடில் பொசிஷன்ல இருப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி ஆட்களை தான் வந்து லே ஆஃப் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணி தான் இந்த லே ஆஃப் அப்படிங்கிறது வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அவங்கள ஏன் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல தான் இந்த AI வந்து விளையாண்டுருக்கு. அதாவது TCS பார்த்தீங்கன்னா போன வருஷத்துல கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு வந்து AI தொடர்பான கிளாஸ் நடத்தி AI தொடர்பான இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுல பயிற்சி பெற்று இந்த ஏஐயை ரொம்ப எஃபிஷியண்டா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்களே, ஸோ அவங்கெல்லாம் வந்து சேஃபர் ஜோனுக்கு வந்து போயிட்டாங்க. ஆனா இந்த ஏஐயை நாங்க ஏன் படிக்கணும், இல்லை இந்த AI வந்து எங்களால வந்து அதுக்கு அடாப்ட் ஆகிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த பெஞ்சில் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து இது மூலமா வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா பாத்தீங்கன்னா இப்போ இந்த மிடில் பொசிஷன்ல இருக்கவங்க, சீனியர் லெவல்ல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10ல இருந்து 12 வருஷம் 15 வருஷம் வரைக்கும் அதே கம்பெனில இல்ல வந்து இந்த ஐடி கம்பெனிஸ்ல வந்து ஒர்க் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளா தான் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து இந்த நியூ ட்ரெண்டுக்கு அடாப்ட் ஆகுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான வேலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கீழே நிறைய பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ, ஸோ இவங்க கிட்ட திடீர்னு போயிட்டு நீங்க வந்து AI கத்துக்கோங்க, உங்களால AI கத்துக்கிட்டாதான் இங்க வந்து சர்வே ஆக முடியும் அப்படின்னு சொன்னா அவங்க அந்த AI ட்ரெண்டுக்கு அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அப்படி டைம் எடுத்துக்கிற இல்லை வந்து ஏஐக்கு உடனே அடாப்ட் ஆக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களே, ஸோ அவங்களெல்லாம் தான் இப்போ வந்து வேலையை விட்டு தூக்க போறதா வந்து TCS வந்து அறிவிச்சிருக்காங்களாமா. இதுல நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த சீனியர் பொசிஷன்ல இருக்கவங்களுடைய வேலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்டை எடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க கீழே இருக்கவங்க கிட்ட வந்து ஆர்டர் பண்றது, ஸோ நீங்க வந்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்றது, ஸோ அதை வந்து ஆக்சஸ் பண்றது, அதை கண்காணிக்கிறது, அந்த ப்ராஜெக்ட் வந்து கரெக்டா வந்து போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம கிளைண்ட்டை வந்து ஹேண்டில் பண்றது, ப்ராஜெக்டை ஸ்கெடியூலிங் பண்றது, ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கைடா தான் வந்து இவங்களுடைய வேலை வந்து மேக்ஸிமம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஸோ அந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுக்குற வரைக்கும் ஸோ அதை வந்து ஒரு மேற்பார்வையாளராக தான் இவங்க வந்து இருப்பாங்க. ஸோ இந்த வேலைலாம் வந்து யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதாவது சீனியர் பொசிஷனுக்கு கீழே இருப்பாங்க தெரியுமா, ஸோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சாதாரணமாக தெரிஞ்ச விஷயம் தான். இது யார் வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை AI வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ண ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறதா வந்து இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இருக்கு. ஸோ AI வந்து இந்த சீனியர் பொசிஷன்ல இருக்கவங்களுடைய வேலை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப எளிதாவே வந்து பண்ணி முடிக்குது அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபத்தில் வரக்கூடிய தகவலா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்டிங்ல இருந்து எல்லா விஷயங்களையுமே வந்து AI வந்து திறன்பட பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுமே வந்து இப்ப சமீபத்துல தகவலா வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ AI வந்து இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த விஷயத்தை வச்சு நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதனால தான் TCS வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, AI இருக்கு இவங்கெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி 12,000 பேரை வந்து லே ஆஃப் பண்றதுக்கான திட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து TCS மட்டும் தான் இந்த மாதிரி பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. இன்னும் சில கம்பெனிஸுமே இந்த மாதிரி திட்டத்துல வந்து இருக்காங்க. அதுல குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இன்டெல் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24,000 பேரை வந்து லே ஆஃப் பண்றதுக்கான திட்டத்துல இருக்காங்களாமா. ஸோ அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அந்த பிரான்ச் இருக்கும்ல, இப்ப ஜெர்மனி அண்ட் போலாண்ட்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சை வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து கிடைச்சிருந்தது இல்லையா. அதை க்ளோஸ் பண்றதுனாலையும் அது மட்டும் இல்லாம காஸ்ட் டிசிப்ளின் காரணமாகவும் நாங்க வந்து இந்த மாதிரி பணி நீக்கம் செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பை அவங்க வந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இன்டெலை தொடர்ந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 பேரை வந்து லே ஆஃப் பண்றதுக்கான திட்டத்துல வந்து இருக்காங்க. அதே மாதிரி பானசோனிக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 பேரை வந்து லே ஆஃப் பண்றதுக்கான திட்டத்துல வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் இப்போ அடுத்தடுத்து இந்த வருஷத்திலேயே வந்து நிறைய லே ஆஃப் பண்றதுக்கான திட்டத்துல வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் இடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா ஐடி ஊழியர்கள்லாம் இருப்பாங்களே, ஸோ ஐடிக்குன்னு தனியாக 6 மாசம் கோர்ஸ்லாம் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வரவங்களாம் இது மூலமா வந்து ரொம்பவே பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல ஆல்ரெடி ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கண்டிப்பா AI பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். AI பத்தி நீங்க அதிகமா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் உங்களுடைய ஃபியூச்சரும் உங்களுடைய ஜாபும் வந்து செக்யூரா இருக்கும் அப்படிங்கிறனே சொல்லலாம். ஏன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, 2025 மட்டும், அதாவது ஜனவரியில இருந்து ஜூலை மாசத்துல மட்டுமே கிட்டத்தட்ட 169 சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்ல இருந்து 80,150 எம்ப்ளாயிஸை வந்து பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, 2024 1,52,920 பேரை வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ எந்த அளவுக்கு பணி நீக்கம் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு, ஏஐயுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஏஐ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம திறம்பட கத்துக்கிறோமோ ஸோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளால வந்து வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கிக்க முடியும். ஏஐனால ஐடி நிறுவனத்துக்கு மட்டும்தான் பாதிப்பா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. உங்களோட வேலை என்னோட வேலைன்னு சொல்லிட்டு எல்லா வேலைக்குமே வந்து AI வந்து உழ வச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா என்னோட வேலைக்கெல்லாம் வந்து பயங்கர டிமாண்டா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நீங்களே கூட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏஐயுடைய நியூஸ் ரீடிங் வீடியோஸ் எல்லாமே. ஸோ எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கோமோ ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஜாபுமே வந்து செக்யூராக வந்து இருக்கும். இந்த மாதிரியான லே ஆஃப்னால இந்தியாவில் இருக்கிறவங்க தான் அதிகமாக வந்து பாதிக்கப்பட போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்தியாவில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம பெரும்பாலும் பண்ணக்கூடிய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய ஐடி கம்பெனிஸுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சல்டன்ட் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு. அதாவது நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து ப்ராஜெக்ட் வாங்கி ஸோ அதை வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ஆனால் நம்ம உள்நாட்டிலே வந்து எந்த விஷயமே வந்து புதிய ப்ராடக்ட் வந்து உருவாக்குறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ நம்ம புதுசாக ஏதாவது இன்னோவேட்டிவாக தயாரிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ நம்ம வந்து வெளிநாட்டுக்கு தான் வந்து ஒரு லேபராக வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோமே தவிர ஸோ நம்மளா வந்து ஏதாவது தயாரிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ இதனாலேயே இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பாதிப்பாக தான் போய் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவில் இந்த ஏஐ எந்த அளவுக்கு நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் அதுவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் வந்து இருக்கு. ஏன்னா இப்போ chatgpt மாதிரியான AI தொழில்நுட்பங்கள்லாம் இப்போ வெளிநாடுகள்லாம் அதிக அளவில் வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் இந்த மாதிரி chatgpt மாதிரியான ஒரு AI app எதுவுமே வந்து இன்னும் கொண்டுட்டு வராம இருக்காங்க. ஸோ அதனாலையுமே வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஸோ இந்த லே ஆஃப் அப்படிங்கிறது வந்து அதிக லெவலில் பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஓப்பன் ஏஐ உடைய CEO ஆன Sam altman இப்ப சமீபத்துல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாரு. இன்னும் ஒரு 5 வருஷத்துல 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த காலேஜ் போறதே வந்து நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான். டிகிரியே யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. ஏஐ எந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கோ ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஐடி நிறுவனங்கள்ல வந்து இந்த பிரமிட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது CEO இருப்பாங்க. ஸோ CEO கீழே வந்து மேனேஜர் இருப்பாங்க. ஸோ மேனேஜர் கீழே வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து இருப்பாங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த டீம் லீடர்ஸ் வந்து இருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் டெவலப்பர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் டெவலப்பர்ஸ், அதே மாதிரி அவங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெயினி, அதுங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ் வந்து இன்டர்ன்ஷிப்லாம் வந்து பண்ணுவாங்களே. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பிரமிட் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த பிரமிட் ஸ்ட்ரக்சரே வந்து இன்னும் ஒரு 10 வருஷத்துல வந்து டோட்டலாக வந்து ஐடி நிறுவனத்தில் வந்து இருக்காது, அது முற்றிலும் வேறுபட்டதாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி Sam altman வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதுக்கான ஒரு அடிக்கலாக தான் வந்து இது பார்க்கப்படுது. இந்த TCS எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து அதுக்கான ஒரு அடிக்கலாக தான் வந்து பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ AI வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு கொடூரமான ஒரு விஷயமா வந்து ஒர்க்கர்ஸ்க்கு வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ AI வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லது, ஒரு இன்னோவேட்டிவ், நமக்கு வந்து அது மூலமா வந்து ரொம்ப எளிதாக நம்மளால வந்து நிறைய கற்றுக்க முடியுது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே சமயத்தில் ஏஐனால வேலை இழப்புகளுமே வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான உண்மையா வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஏஐக்கு நம்ம அடாப்ட் ஆக வந்து பழகிக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நான் ஒரு ஃபைனலைஸான ஒரு கருத்தா வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா TCS அப்படின்னு சொன்னாலே ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல கம்பெனிப்பா, ஸோ அங்கே போயிட்டோம்னா நமக்கு வந்து நம்ம வேலைக்கு தகுந்தாக்கில் வேலைக்கு அதிகமாகவே வந்து சேலரி அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டா நம்ம ஜாப் வந்து செக்யூராக இருக்கும். ஸோ அங்கேருந்து லே ஆஃப் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு பின்பம் வந்து இருந்துச்சு. ஸோ அதுவே இப்போ வந்து உடஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ ஸோ மற்ற சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் எப்படி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால யோசிக்க முடியாது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து ஏஐக்கு அடாப்ட் ஆக பழகிக்கிறோம், ஏஐ வந்து கற்றுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஸோ நம்ம வந்து நம்மளுடைய ஜாபை வந்து செக்யூராக வந்து வச்சுக்க முடியும். ஸோ அந்த வீடியோவில் ஏஐ பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரன்.